Hello guys, welcome back. ஒடிசாவில் ஹரிதாஸ்பூர்ன்ற ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அங்கே ராம்லால் நர்மதான்ற ஒரு தம்பதி. இவங்களுக்கு 2 பொண்ணுங்க. மூத்த பெண்ணோட பேர் காவேரி. இவங்க கஷ்டப்படுற ஒரு ஏழை குடும்பம் தான். விவசாயம் பார்த்து அங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது காவேரிக்கு 18 வயசு ஆகுது. அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும் அப்படின்னு ராம் நர்மதா அவங்க 2 பேரும் முடிவு பண்ணுறாங்க. மாப்பிள்ளை பார்க்குறாங்க. பக்கத்து கிராமத்தில் இருக்க ஒரு பையனை பேசி முடிவு பண்ணுறாங்க. சரியாக 3 மாதத்தில் இவங்களுக்கு கல்யாணம் வந்து நிச்சயிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது சடனாக பார்த்தோன்னா காவேரிக்கு வயிறு வலிக்குது. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. அப்போ நர்மதா தன்னுடைய மகள் அழைச்சிக்கிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு மருத்துவமனைக்கு போகிறாங்க. அங்கே பத்மான்ற ஒரு பெண் மருத்துவர் இருக்காங்க. அவங்க காவேரியை செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது காவேரியோட வயிற்றுல ஒரு கரு இருக்குது. அவங்க மாசமாக இருக்காங்க. அவங்க அதை உடனே நர்மதாக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதை கேட்ட அந்த அம்மா வந்து ஆடி போகிறாங்க. உடனே தன் மகளை அழைச்சிக்கிட்டு யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு தன்னுடைய கணவனுக்கும் அதை சொல்லி அவங்க அழுக ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட ராமும் ஆடி போகிறாரு. அதன் பிறகு அம்மா அப்பா அவங்க 2 பேரும் ஒன்றா சேர்ந்து காவேரியை அடிக்கிறாங்க, திட்டுறாங்க. உனக்கு தான் மாப்பிள்ளை பார்த்துருக்கு, கல்யாணம் வர முடிவாயிருக்கு. அப்படி இருக்கும்போது நீ வேற ஏதாவது பையனை காதலிச்சிருந்தா முன்னாடி சொல்லியிருக்கலாமே, அதை விட்டுட்டு அவன் கூட ஒன்றா சேர்ந்து நீ தவறு பண்ணியிருக்க, இப்போ வயிற்றுல ஒரு கரு உண்டாயிருக்கு, இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. தன் மகளை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ காவேரி தன்னுடைய பேரண்ட்ஸை பார்த்து அவங்களும் அழுகுறாங்க. இங்கே பாருங்கப்பா, எனக்கு காதலன்னு யாரும் கிடையாது. இப்போ வரைக்கும் நான் எந்த ஒரு ஆணையுமே தொட்டது கிடையாது. எந்த ஒரு ஆண் கூடையும் உருவ வைக்க கிடையாது. சத்தியமாக எனக்கு எந்த ஒரு ஆண் கூடையும் பழக்கம் இல்லை. என் வயிற்றுல இருக்க இந்த கரு எப்படி உண்டாச்சுன்னு எனக்கே தெரியல. என்னை நம்புங்க, உங்கள் மேலே ப்ராமிஸாக சொல்கிறேன், எனக்கு எந்த ஒரு ஆண் கூடையும் தொடர்பு கிடையாது அப்படின்னு அவங்களும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய அம்மா மேலேயே ப்ராமிஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதை கேட்டவங்க அதை நம்பலை. எந்த ஒரு ஆண் துணையும் இல்லாமல், எந்த ஒரு ஆண் கூடையும் பழகாமல் எப்படி வயிற்றுல கரு உண்டாயிருக்கும், இவ பொய் சொல்கிறா, எதையோ மறைக்கிறா அப்படின்னு அவங்க அழுகுறாங்க. அதன் பிறகு பத்மான்ற அதே பெண் மருத்துவர்கிட்ட தன் மகளை அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி என் மகளுக்கு வந்து கல்யாணம் வந்து நிச்சயமாக இருக்குது, இன்னும் 3 மாதத்தில் கல்யாணம். அப்படிக்கும்போது என் மகளுடைய வயிற்றுல இந்த கரு உண்டாயிருக்கு, இதுக்கு காரணம் யாருன்னு என் மகக்கிட்ட என்ன கேட்டாலும் அவள் சொல்ல மாட்டேன்றா. நான் எந்த ஒரு ஆண் கூடையுமே உறவு வைக்கலன்னு அவ ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறா. எனக்கு என்ன பண்ணனு ஒன்றும் புரியல. தயவு செஞ்சு இந்த கருவை கலைச்சிருங்க, என் மகளுடைய வாழ்க்கையை வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு அவங்க பத்மா கிட்ட அழுகுறாங்க. ஆனால் அதை கேட்ட பத்மா அதுக்கு ஒத்துக்கல. அப்படியெல்லாம் கருவை ஈஸியாக கலைக்க முடியாது, கருவை கலைக்கிறது சட்டப்படி குற்றம்னு அவங்கள திரும்ப அனுப்புகிறாங்க. ராமு வேற வழி இல்லாமல் தன் மகளை அழைச்சிக்கிட்டு திரும்ப தன்னுடைய வீட்டுக்கு போகிறாரு. ஆனால் இந்த கேஸ் இதோட முடிஞ்சான்னா கிடையாது, இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. என்னன்னா அடுத்த 2 மாதத்தில் சுமார் 10 பெண் பிள்ளைங்க, அதுவும் ராம்லால் எந்த வில்லேஜில் இருக்காரோ அதே கிராமத்தில் இருக்க 10க்கும் மேற்பட்ட சின்ன பிள்ளைங்க. எல்லாத்துக்குமே வயசு பார்த்தோன்னா 15, 16, 17 அப்படி இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை. கல்யாணம் ஆகாமையே அவங்க வயிற்றுல ஒரு கரு உண்டா இருக்குது. எல்லாருமே மாசமாக இருக்காங்க. அவங்க எல்லாருமே பத்மான்ற இந்த பெண் மருத்துவர்கிட்ட தான் வந்து தன்னுடைய மகளை காட்டுறாங்க. ஏன்னா இவங்க மருத்துவமனை தான் பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி அப்படி வர்ற எல்லா சின்ன பிள்ளைங்க கிட்டையுமே பத்மாவும் கேட்குறாங்க, உங்களுக்கெல்லாம் என்னாச்சு, நீங்கள் யாரை லவ் பண்ணுறீங்க, அந்த பையன் யார், இதெல்லாம் எப்படி ஆச்சுன்னு அந்த பிள்ளைங்ககிட்டையும் இவங்க கேட்குறாங்க. ஆனால் அப்படி மாசமாயிட்டு அங்கே வர்ற எல்லா சின்ன பிள்ளைங்களுமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி ஆன்சர் பண்ணுறாங்க. எங்களுக்கு காதலன்னு யாரும் கிடையாது, இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஆண் கூடயும் நாங்கள் உறவு வைக்க கிடையாது, அதே மாதிரி எங்களை எந்த ஒரு ஆணும் வற்புறுத்தியும் உறவு வைக்கல, இதெல்லாம் எப்படி ஆச்சுன்னு எங்களுக்கே தெரியாது, எங்கள் வயிற்றுல இருக்க இந்த பிள்ளைக்கு அப்பா யாருன்னே எங்களுக்கு தெரியாதுன்னு அவங்களும் சொல்லி அழுகுறாங்க. அதை கேட்ட பத்மா ஆடி போகிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாமே கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே மாசமாகறாங்க. அதே மாதிரி எல்லாருமே ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளைங்க. இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னு அவங்க யோசிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா அந்த வில்லேஜ் ஃபுல்லாக இதை பற்றி நல்லா தெரிஞ்சு போகுது. இந்த மாதிரி வயசுக்கு வந்த கல்யாணம் ஆகாத சின்ன சின்ன பிள்ளைங்க வயிற்றுல கரு உண்டாகுது, அவங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே மாசமாகறாங்க, அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு யாருக்கும் தெரியல அப்படின்னு அந்த வில்லேஜ் ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்குது. எல்லா மக்களும் பயந்து போகிறாங்க. குறிப்பாக பெண் பிள்ளைங்களை பெற்றவங்க தன் மகளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பவே யோசிக்கிறாங்க. 6 மணி ஆச்சுன்னா அவங்கள வீட்டுக்குள்ளே வச்சு அடைக்கிறாங்க. வெளி ஆண்களை வீட்டுக்குள்ளே விட தயங்குறாங்க. அதே மாதிரி தம் பொண்ணுங்க எங்கே போனாலும் வந்தாலும் அவங்க எங்கே போகிறாங்க வர்றாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே கண்காணிக்கிறாங்க. அவங்க கூடவே செக்யூரிட்டி மாதிரி பாடி கார்டு மாதிரி போகிறாங்க வர்றாங்க. அப்படி அந்த வில்லேஜில் இருக்க எல்லா மக்களும் பயந்து போகிறாங்க. ரொம்பவே கவனமாக இருக்காங்க. ஆனாலும் நாட்கள் போக போக திரும்ப திரும்ப பார்த்தோன்னா அதே கிராமத்தில் இருக்க சின்ன பிள்ளைங்க வந்து மாசமாகறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரியாமல் அந்த கிராமத்து மக்கள் பயந்து போயிருக்காங்க. இதே சமயத்தில் பார்த்தோன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்த ராம்லால் இருக்கார் இல்லையா, அவருடைய இளைய பொண்ணு, அவர் வயிற்றுலையும் ஒரு கரு உண்டாகுது. அப்போ அவர் திரும்ப பத்மான்ற இந்த பெண் டாக்டர் கிட்ட தன்னுடைய இளைய மகளை கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே பத்மா இந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க, நீ யார் லவ் பண்ணுற, யார் கூட உறவு வச்ச அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்டையும் பலவிதமான ஆங்கிளை வந்து கேட்குறாங்க. ஆனால் அப்போ அந்த பொண்ணு மற்ற எல்லா பொண்ணுங்களும் என்ன சொன்னாங்களோ அதையே திரும்ப சொல்கிறாங்க. நான் எந்த ஒரு பையனையும் காதலிக்கலை, யார் கூடயுமே உறவு வச்சுக்கல, என் வயிற்றுல இருக்க இந்த கருவுக்கு அப்பா யாருன்னே எனக்கு தெரியாது, என்னை நம்புங்க அப்படின்னு அவங்களும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட பத்மாவுக்கு ஒன்றும் புரியல. ஒரு டாக்டர் அவங்க திங்க் பண்ணும்போது ஒரு ஆண் துணை இல்லாமல் ஒரு பெண்ணால் ஒரு சின்ன பிள்ளையால் கண்டிப்பாக கருவுற முடியாது, அதுக்கு சான்ஸே கிடையாது. ஒரு பிள்ளைக்கு ஆச்சுன்னா கூட பரவாயில்ல, ஆனால் அந்த கிராமத்தில் நிறையா பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, யாரும் மறைஞ்சிருந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. உடனே அந்த கிராமத்துடைய தலைவர் இருப்பார், அவரை போயிட்டு மீட் பண்ணி இந்த மாதிரி உங்கள் கிராமத்தில் இருக்க நிறைய சின்ன பிள்ளைங்க வயிற்றுல கரு உண்டாயிருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு தேடி கண்டுபிடிக்கணும், நம்ம தான் என்கொயரி பண்ணணும், சால்வ் பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அவர் ரொம்ப முட்டாள்தனமாக இதுக்கெல்லாம் காரணம் மனுஷன் கிடையாது, தெய்வம் தான், சாத்தான் தான் இந்த கரு உண்டாக காரணம், கெட்ட சக்திகள் அதிகமாயிருச்சு, ஸோ ஊருக்குள்ளே எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு பூஜை பண்ணோன்னா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு அவர் சொல்கிறான். அதை கேட்ட பத்மா கோவப்படுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து சாத்தான் கிடையாது, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு ஆண் இருக்கான், அவனை தேடி கண்டுபிடிங்கன்னு எவ்வளோ சொல்லி பார்த்தாலும் அவன் கேட்கவே இல்லை. ஸோ ஃபைனலாக பத்மா ஒரு முடிவு பண்ணுறாங்க. இதை போலீஸ்கிட்ட கொண்டு போனால் தான், போலீஸுடைய காதில் இதை போட்டால் தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், நியாயம் கிடைக்கும்னு அவங்க டேரெக்டாக அந்த சிட்டியுடைய எஸ்பி சந்தியா சௌத்ரின்ற ஒரு பெண் இருக்காங்க, அவங்ககிட்ட போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே தெளிவாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் கல்யாணமாகாத இளம் பெண்கள் மாசமாகறாங்க, அவங்க வயிற்றுல கரு உண்டாயிருக்கு. ஆனால் அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்களுக்கு காதலன்னு யாரும் கிடையாது, அதே மாதிரி எந்த ஒரு ஆண் கூடயும் அவங்க உறவு வைக்கல, யாரும் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணியும் உறவு வைக்கல, ஆனால் அவங்க வயிற்றுல கரு உண்டாயிருக்கு. அந்த கரு எப்படி உண்டாச்சுன்னு அவங்களுக்கே தெரியல. இப்போ வரைக்கும் அந்த கிராமத்தில் இந்த மாதிரி சுமார் 13க்கும் மேற்பட்ட சிறுமிகள் வந்து மாசமாக இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்க அந்த ஆசாம் யாருன்னு நீங்கள் தான் தேடி கண்டுபிடிக்கணும்னு அவங்ககிட்ட கேஸ் கொடுக்குறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதை கேட்ட சந்தியா, இப்போ வரைக்கும் நீங்கள் சொன்ன அந்த கிராமத்தில் இந்த மாதிரி எந்த ஒரு கேஸும் ஃபைல் ஆகலை, யாரும் வந்து கேஸ் கொடுக்கல, இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்குறாங்க. அதுக்கு பத்மா, பாதிக்கப்பட்ட எல்லாருமே சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, வெளியே சொன்னால் கேஸ் கொடுத்தா அந்த பிள்ளைங்க வாழ்க்கை பாதிக்கும் தான் அவங்க வீட்டில் இருக்க யாரும் இப்போ வரைக்கும் ஒரு கேஸ் கூட ஃபைல் பண்ணலை. அவங்க எல்லாருமே அந்த கரு உண்டாக காரணம் பேய் சாத்தான்னு நினச்சிட்டு இருக்காங்க, பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் என்னால் அதை நம்ப முடியல, இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆள் இருக்கான், அவனை நீங்கள் தான் தேடி கண்டுபிடிச்சு அவனுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு போலீஸ்கிட்ட அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்ட சந்தியான்ற அந்த எஸ்பியும் அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குற விஜய்ன்ற ஒரு எஸ்ஐக்கு அந்த கேஸை கொடுக்குறாங்க. உடனே அந்த கிராமத்துக்கு போயிட்டு அதை பற்றி என்கொயரி பண்ணிட்டு ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு எஸ்ஐ விஜய் ஒரு பெண் போலீஸோட மாறு விஷயத்தில் அந்த கிராமத்துக்கு போயிட்டு பாதிக்கப்பட்ட எல்லா சின்ன பிள்ளைங்க வீட்டுக்கும் போகிறாங்க. அங்கே போயிட்டு யாருக்கும் தெரியாமல் ஒவ்வொரு வீட்டுக்கும் யாருக்கும் தெரியாமல் போயிட்டு என்கொயரி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பெண் போலீஸ்காரங்க சின்ன பிள்ளைங்க கிட்ட, உங்களுக்கு யார் கூடயாவது பழக்கம் இருக்கா, இல்லைன்னா யாராவது இந்த மாதிரி பண்ணாங்களா, நீங்கள் எதுக்காவது பயப்படுறீங்களா, உங்களுக்கு யாராவது காதலன் இருக்கானா அப்படின்னு பலவிதமான ஆங்கிளில் அவங்களும் என்கொயரி பண்ணுறாங்க, கேட்குறாங்க. ஆனால் எவ்வளோ என்கொயரி பண்ணாலும் எந்த ஒரு யூஸ் இல்லை. அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு என்னாச்சுன்னு இவங்களுக்கு எதுவும் தெரியலை.
இவங்க அதை அப்படியே எஸ்பிக்கு ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அதை கேட்டு சந்தியா டென்ஷன் ஆகுறாங்க. அது எப்படி எந்த ஒரு ஆண் துணையும் இல்லாமல் அவங்க வயிற்றுல கரு எப்படி உண்டாயிருக்கும்? கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி யாரோ ஒரு ஆசாமி இருக்கான், அவனை நானே தேடி கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு டைரெக்டாக எஸ்பி சந்தியாவே களத்தில் இறங்குறாங்க. கிழிஞ்சு போன சேலையை போட்டுட்டு ஒரு பிச்சைக்காரி மாதிரி வேஷம் போட்டு அந்த கிராமத்துக்கு அவங்க போகிறாங்க. அங்கே போயிட்டு அங்கே இருக்க எல்லா வீட்லேயும் பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பிச்சை எடுக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. அதே கிராமத்தில் அவங்க தங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அப்போ கூட இவங்களுக்கு எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. அதன் பிறகு அதே கிராமத்தில் தங்கியிருந்து அந்த கிராமத்துக்கு யார் வர்றாங்க போகிறாங்க, நைட்டு சமயத்தில் யாராவது வர்றாங்களா அப்படின்னு எல்லாத்தையுமே தரவாக மானிட்டர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஒரு வாரம் போகுது. ஒரு வாரம் அவங்க கண்ணில் யாரும் சிக்கலை. அப்படி இருக்கும்போது சரியாக 1 வீக் கழித்து ஒரு நாள் இரவு 1 மணி போல் பார்த்தோம்னா அந்த கிராமத்துக்குள்ளே 2 ஆண்கள் போர்வை பொத்திட்டு முழுசாக முக்காடு போட்டுட்டு உள்ளே போகிறாங்க. சந்தியாவும் அதை பார்க்குறாங்க. ஆனால் எதுவும் பேசாமல் அவங்க 2 பேரும் எங்கே போகிறாங்க, எந்த வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு அவங்கள பார்த்துட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த கிராமத்துக்குள்ளே சந்துக்குள்ளே இருக்க ஒரு வீட்டுக்கு அவங்க போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த வீட்டுடைய கதவை அந்த 2 பேர்த்தில் ஒருத்தர் வந்து திறக்க ட்ரை பண்ணுறான். அதை சந்தியா பார்க்குறாங்க. அவங்க கையில் சாவி கிடையாது, வேறு ஏதோ ஒரு ஆயுதம் இருக்குது. அதை வச்சு ரொம்ப மெதுவாக வந்து திறக்க ட்ரை பண்ணுறாங்க. அதை சந்தியா பார்த்த உடனே இவங்க எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஒருவேளை இவங்க தான் இதுக்கெல்லாம் காரணமாக இருக்குமோ அப்படின்னு அவங்கக்கிட்ட கன் இருக்குது. அந்த கன்னை வச்சு மேலே பார்த்து சொல்கிறாங்க, டம்முன்னு சொல்கிறாங்க. அந்த சவுண்டு கேட்ட உடனே அந்த 2 பேரும் ஷாக் ஆகிட்டு அப்படியே நிற்கிறாங்க. அதே மாதிரி அந்த கன் சவுண்ட் கேட்ட உடனே அந்த கிராமத்தில் தூங்கிட்டு இருக்க எல்லா மக்களும் எந்திரிச்சு வெளியே வர்றாங்க. அப்போ தான் பார்த்தோன்னா இவங்க எந்த வீட்டை திறக்க ட்ரை பண்ணாங்களோ அந்த வீட்டுடைய கதவு திறந்தும் உள்ளேருந்து ஒரு குடும்பம் வந்து வெளியே வர்றாங்க. அந்த வீட்டில் ஒரு ஆண் ஒரு பெண், அதாவது கணவன் மனைவி இருக்காங்க. அதே மாதிரி ஒரு சின்ன பிள்ளை, வயசுக்கு வந்த ஒரு சின்ன பிள்ளையும் அங்கே இருக்குது. அதை பார்த்த உடனே சந்தியாவுக்கு சந்தேகம் இன்னும் அதிகமாகுது. இந்த வீட்டுக்குள்ளே ஆட்கள் இருக்காங்க. ஒருத்தன் ஒரு வீட்டுக்கு திருட போகிறான்னா ஆட்கள் இல்லாத வீடை பார்த்து செலக்ட் பண்ணி தான் திருட போவாங்க. அப்படி இருக்கும்போது ஆட்கள் ஃபுல்லாக இருக்க இந்த வீட்டு அவங்க எதுக்காக திறக்க ட்ரை பண்ணாங்க, எதுக்காக உள்ளே போக ட்ரை பண்ணாங்க, ஒருவேளை இவங்க தான் அதெல்லாம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சந்தேகம் இன்னும் அதிகமாகுது. உடனே அந்த கிராமத்தில் இருக்க எல்லா மக்களும் அங்கே வர்றாங்க. அத்தனை நாளாக ஒரு வாரமாக பிச்சைக்காரி மாதிரி இருந்த இந்த சந்தியாவோட கையில் கன்று இருக்குது. அதை பார்த்த உடனே அவங்களாம் ஷாக் ஆகிட்டு உறைஞ்சு போய் அப்படி நிற்கிறாங்க. அதே மாதிரி அந்த 2 பேரும் அப்படியே நிற்கிறாங்க. அப்போ சந்தியா அங்கே இருக்க எல்லா மக்கள்கிட்டையுமே உண்மை சொல்கிறாங்க. நான் ஒரு பெண் போலீஸ், ஒரு எஸ்பி. இந்த கிராமத்தில் இருக்க சின்ன பிள்ளைங்க எல்லாம் யார் துணையும் இல்லாமல் மாசமாகறாங்க. அந்த கேஸை பற்றி என்கொயரி பண்ண தான் மாறு விஷயத்தில் நான் இங்கே இருந்தேன் அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையுமே அதை சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்களுக்கும் அது நல்லா புரிஞ்சு போகுது. உடனே அந்த 2 பேர்த்தையும் பிடிங்க அப்படின்னு சந்தியா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட ஊர் மக்களும் எல்லா ஆண்களும் சேர்ந்துட்டு அந்த 2 பேர்த்தையுமே கையும் களவுமா பிடிக்கிறாங்க. அவங்க போட்டிருக்க அந்த பெட்ஷீட்டை விலக்கி பார்க்குறாங்க. பார்த்து அவங்க இன்னும் ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அந்த 2 பேர்த்தில் ஒருத்தன் பார்த்தோன்னா சுரேஷ், அவனுடைய வயசு 32.
அதே கிராமத்தில் கார்பெண்டர் வேலை பார்த்துட்ருக்கான். அந்த கிராமத்தில் இருக்க எந்த வீட்டுக்குமே கதவு ரிப்பேர் ஆச்சுன்னா, ஜன்னல் ரிப்பேர் ஆச்சுன்னா அவன் தான் போவான், வேலை பார்ப்பான். அந்த வீட்டில் இருக்க பூட்டெல்லாம் சரி பண்ணி கொடுப்பான். அவன் ஒரு கார்பெண்டர். அதே மாதிரி இன்னொருத்தன் பேர் சேகர், வயசு 35. அவன் பக்கத்தில் இருக்க அரசு மருத்துவமனையில் வேலை பார்க்குற ஒரு கம்பவுண்டர். அவனை அந்த கிராமத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் நல்லா தெரியும். ஏன்னா அவனை அந்த மருத்துவமனையில் அடிக்கடி அவங்க பார்த்துருக்காங்க. இப்போ இந்த எஸ்பி என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ் அங்கே வர வச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையுமே கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிட்டு ரெண்டு பேர்த்தையுமே இண்டிவிஜுவலாக என்கொயரி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அந்த கிராமத்தில் என்ன வேலை, எதுக்காக நைட்டு அங்கே போயிட்டு அந்த வீட்டுடைய கதவை திறக்க ட்ரை பண்ணீங்க, இத்தனைக்கும் அந்த வீட்டுக்குள்ளே ஆட்கள் இருந்தாங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்காக அந்த வீட்டுக்குள்ளே போக ட்ரை பண்ணீங்க, என்ன காரணம் அப்படின்னு அவங்க கிட்ட என்கொயரி பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்ட ஒரு பை இருக்குது, ஒரு சின்ன பை வந்து சேகர் போட்டிருக்கான். அந்த பையை எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அதில் ஒரு பாட்டிலில் ஸ்ப்ரே வந்து இருக்குது. அந்த ஸ்ப்ரேயோடு சேர்ந்து சில மாத்திரைகளும் அதில் இருக்குது. அதை பார்த்தவங்க இதெல்லாம் என்ன மாத்திரை, இது என்ன ஸ்ப்ரே, இதில் இருக்க வாட்டரில் என்ன கலந்துருக்கு அப்படின்னு அவங்க என்கொயரி பண்ணுறாங்க. அப்படி என்கொயரி பண்ணும்போது சேகர் என்னதான் அடித்தாலும் வாயை திறக்கலை, அவன் அமைதியாக இருக்கான். ஆனால் சுரேஷ் இருக்கா இல்லையா, அவன் அடித்தாங்க முடியாமல் வாயை திறந்து உண்மையெல்லாம் கக்க ஆரம்பிக்கிறான். அப்படி அவன் சொன்ன அந்த பதிலை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அத்தனை பிள்ளைங்க மாசமானாங்க இல்லையா, அவங்க வயிற்றுல இருக்க அந்த கருவுக்கு அப்பா வந்து இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி அந்த சின்ன பிள்ளைங்களை சீரழிச்சிருக்காங்கன்னு தெரிய வருது. அதெல்லாம் எப்படி பண்ணீங்க, யாருக்கும் தெரியாமல், அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு, பாதிக்கப்பட்ட அந்த பிள்ளைங்களுக்கே தெரியாமல் அவங்க கூட எப்படி நீங்கள் உறவு வச்சிங்கன்னு கேட்கும்போது தான் எல்லா உண்மையும் அவங்க உடச்சி விட்றாங்க. அதன்படி பார்த்தோம்னா சேகர்ன்ற 35 வயசான இவன் இருக்கா இல்லையா, இவன் அரசு மருத்துவமனையில் கம்பவுண்டர் வேலை பார்த்துட்ருக்கான். இவனுக்கு ஸ்டார்டிங்கில் கல்யாணம் ஆகுது. ஆனால் இவனுடைய காம கோரிக்கைகள் வந்து அதிகமாக இருக்குது. இவனால் தன் உணர்ச்சிகளை அடக்க முடியாமல் அடிக்கடி தன் மனைவி வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறான். அவன் மனைவிக்கு அது பிடிக்கல. ஸோ இவனை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு அவங்க திரும்ப தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனாலும் சேகருடைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அவனுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து ரெண்டாவதாக கல்யாணம் முடிக்கிறாங்க. அப்படி வந்த அந்த பொண்ணையும் சேகர் டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறான். இரவும் பகலும் பல முறை வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த பொண்ணு தன் பேரண்ட்ஸ்கிட்டையும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க இதெல்லாம் காமந்தமாக சகிச்சுக்கிட்டு அங்கே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணால் வாழ முடியலை, மேற்கொண்டு இருக்க முடியலை. ஸோ அவங்க தூக்கு போட்டு அந்த வீட்லேயே ஃபேனில் தூக்கு போட்டு இறந்து போகிறாங்க. அப்படி அவங்க இறந்து போன பிறகு இவங்களுடைய இந்த சாவுக்கு காரணம் வந்து சேகர் தான் அப்படின்னு போலீஸில் வந்து கேஸ் கொடுக்குறாங்க. யாருன்னா அந்த பெண்ணோட பேரண்ட்ஸ். இப்போ போலீஸ்காரங்க சேகரை வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி ஜெயிலில் போடுறாங்க. ஆனால் ஜெயிலுக்குள்ளே போன சேகர் பெயிலில் வெளியே வர்றான். அப்படி வந்த பிறகு மறுபடியும் அவனுடைய பேரண்ட்ஸ் ஆகட்டும் அவனாகட்டும் இன்னொரு பொண்ணை பார்க்குறாங்க. கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு பொண்ணு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இவனை பற்றி எல்லா மக்களுக்கும் நல்லா தெரிஞ்சு போகுது. அதனால் யாரும் இவனுக்கு பொண்ணு கொடுக்க முன்னுக்கு வரல. அதே மாதிரி சேகராலையும் ஒரு பெண்ணுடைய துணை இல்லாமல் தனியாக இருக்க முடியல. அவன் ஏங்கி போகிறான். அந்த மருத்துவமனையில் வேலை பார்த்துட்டே இருக்கான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பார்த்தோன்னா 35 வயசான ஒரு பெண்மணி உடம்பு சரியில்லை அப்படின்னு அந்த மருத்துவமனைக்கு போகிறாங்க. அப்பேன்னு பார்த்தா அந்த மருத்துவமனையில் டாக்டர் இல்லை, அவர் வெளியே போயிருக்காரு, வர்றதுக்கு நேரமாகும். அதே மாதிரி அந்த மருத்துவமனையில் செவிலியர், பெண் செவிலியர் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் கிடையாது. இவன் மட்டும்தான் தனியாக இருக்கான். அந்த மருத்துவமனை கிராமத்தில் இருக்குது, ஒரு சின்ன மருத்துவமனை. ஆட்கள் யாரும் அதிகமாக வந்து போக மாட்டாங்க, ஆட்களும் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ இவன் என்ன பண்ணுறான்னா அந்த பெண்ணை அழைச்சிட்டு போயிட்டு அவங்களுக்கு பெயின் கில்லர் கொடுத்து தற்காலிகமாக வந்து படுக்க வச்சுருக்கான். அவங்களும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. டாக்டர் வந்துடுவார் அப்படின்னு அதுக்காக காத்திருக்காங்க. ஆனால் இந்த சமயத்தில் தான் சேகருடைய எண்ணம் மாறுது. ஒரு அழகான பெண் வந்து அங்கே தனியாக இருக்காங்க. அந்நேரம் பார்த்து அந்த மருத்துவமனையிலையும் யாரும் கிடையாது. ஸோ இந்த பொண்ணை வந்து தன்னுடைய ஆசைக்கு வந்து இணங்க வைக்கலாம், அவங்கள வந்து யூஸ் பண்ணிக்கலாம், உறவு வச்சுக்கலான்னு முடிவு பண்ணுறான். ஆனால் ஃபோர்ஸ் பண்ணி உறவு வச்சுக்க அவனுக்கு இஷ்டம் கிடையாது. அந்த பொண்ணுக்கே தெரியாமல் உறவு வச்சுக்கணும்னு அவன் முடிவு பண்ணுறான். ஸோ அவன் என்ன பண்ணுறான்னா அந்த மருத்துவமனையில் டாக்டர் மட்டுமே கையாளக்கூடிய தூக்க மாத்திரை இன்ஜெக்ஷன் இருக்கும் இல்லையா, அது வந்து அங்கே இருக்குது, ட்ராயரில் இருக்குது. அதை எடுத்து பெயின் கில்லர் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு வந்து போடுறான். அதை போட்ட உடனே அந்த பொண்ணும் ஃபுல்லாக மயக்கமாகறாங்க. முன்னாடி பெயின் கில்லர் போட்டான், இப்போது அந்த மயக்க ஊசி போட்டிருக்கான். அவங்க ஃபுல்லாக மயக்கமாகறாங்க. அதுக்கடுத்தவன் அந்த பொண்ணு கூட வந்து உறவு வச்சுக்கிறான். ஆனால் அதே சமயத்தில் தான் சுரேஷ் என்ற இந்த கார்பெண்டர் கையில் அடிபட்டிருக்கு அப்படின்னு அந்த மருத்துவமனைக்குள்ளே போகிறான். அங்கே போகிறப்ப அங்கே யாரும் கிடையாது. ஸோ இவன் டாக்டர் தேடி டாக்டருடைய அறைக்குள்ளே போகிறான். அப்படி இவன் உள்ளே போகிறப்போ சேகர்ன்ற இவன் அந்த பொண்ணு கூட உறவு வச்சுட்ருக்கான், சீரழிச்சிட்ருக்கான். அதை சுரேஷ் பார்த்துட்றான். அந்த பொண்ணு மயக்கமாக இருக்கிறதையும் இவன் பார்த்துட்றான். அதே மாதிரி இவனையும் சேகர் பார்த்துறாரு. சேகர் உடனே தன்னுடைய ஆடைகளை போட்டுட்டு வெளியே வர்றான். சுரேஷ்க்கும் சேகருக்கும் முன்ன பின்ன பழக்கம் இருக்குது. ரெண்டு பேத்துக்கும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா தெரியும். ஸோ அந்த பழக்கத்தில் சேகர் சுரேஷ் கிட்ட போயிட்டு இதை யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்ட சுரேஷ், நீ அந்த பொண்ணை என்ன பண்ண, அந்த பொண்ணு அசையாமல் அப்படி படுத்திருக்காங்க இல்லையா, என்ன பண்ண அப்படின்னு கேட்குறான். சேகரும் வேறு வழி இல்லாமல் நடந்த எல்லாத்தையுமே தெளிவாக சொல்கிறான். எனக்கு இந்த மாதிரி தேவைகள் வந்து இருக்குது, அதுக்காண்டி தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன், என்னால் உணர்ச்சிகளை அடக்க முடியலை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு சுரேஷும் சரி ஓகே, நான் இதை பற்றி வெளியே யாருக்கும் சொல்ல மாட்டேன், ஆனால் நீ இந்த மாதிரி பண்ணும்போதெல்லாம் நானும் கூட்டு சந்திப்பேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா அவனுக்கும் அந்த மாதிரியான ஆசைகள் இருக்குது. ஸோ இப்போ ரெண்டு பேருமே கூட்டு கலவணிகள் ஆகுறாங்க. அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது தான் அதே மருத்துவமனைக்கு காவேரின்ற இந்த பொண்ணுக்கு, ஸ்டார்டிங்கில் பார்த்தா காவேரின்ற பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க உடம்பு சரியில்லை அப்படின்னு தன்னுடைய அம்மா நர்மதாவோட அங்கே போயிருக்காங்க. அங்கே டாக்டரை பார்த்து மீட் பண்ணி ஊசியும் அவங்க போட்டுக்கிறாங்க. அப்போது பக்கத்தில் இருக்க சேகர் காவேரியை பார்க்குறான். காவேரியுடைய அழகுல மயங்கி இந்த பொண்ணு பார்க்க ரொம்ப அழகாக இருக்காங்க, இவங்க கூட எப்படியாவது ஒரு முறையாவது உறவு வச்சுக்கணும் அப்படின்னு அவன் முடிவு பண்ணுறான். அதுக்காக என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். பக்காவாக ஒரு பிளான் போடுறான். அந்த பிளானை சுரேஷ்கிட்டையும் அவன் சொல்கிறான். அந்த பிளான் படி அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த காவேரியுடைய வீட்டுக்கு, அதாவது அந்த கிராமத்தில் அவங்க எங்கே இருக்காங்கன்னு இவனுக்கு நல்லா தெரியும். பக்கத்து பக்கத்து கிராமம்னால எல்லாமே நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கான். இப்போது காவேரியுடைய வீட்டுக்கு யாருக்கும் தெரியாமல் இரவு வேளையில் அவன் போகிறான். அப்படி போன பிறகு யாருக்கும் தெரியாமல் சந்தேகம் வராமல் அந்த வீட்டுடைய கதவை சுரேஷோட உதவியோட அவன் திறக்கிறான். ஏன்னா சுரேஷ் வந்து கார் பண்ணுற வேலை பார்க்குறான். அவனுக்கு பூட்டெல்லாம் எப்படி திறக்கணும்னு நல்லா தெரியும். அவன் ஒரிஜினல் சாவி இல்லாமல் சந்தேகம் வராமல் அந்த பூட்டை உடைக்காமல் தெளிவாக திறக்கிறான். திறந்த உடனே இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே போனால் ராம்லால், நர்மதா, காவேரின்ற இந்த பொண்ணு, அதே மாதிரி அவங்களுடைய இளைய பொண்ணு அப்படின்னு 4 பேரும் படுத்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு அறையில், அவங்க ரெண்டு பேரும் வேறு அறையில் நல்லா படுத்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் டேரெக்டாக அந்த பிள்ளைங்க எங்கே படுத்திருக்காங்களோ அந்த அறைக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு மயக்க மருந்தை ஸ்ப்ரே பண்ணுறாங்க. காற்றுல ஸ்ப்ரே பண்ணுறான். அந்த காற்றை சுவாசித்த உடனே அந்த ரெண்டு பொண்ணுங்களும் தூங்கினபடியே அப்படியே ஃபுல்லாக மயக்கமாகறாங்க. இப்போ அவங்களால கை காலை வந்து அசைக்க முடியாது. அதே மாதிரி அவங்களுக்கு சுயநினைவு கிடையாது. யார் தொட்டாலும் எதுவும் பண்ணாலும் அவங்களுக்கு எதுவும் தெரியாது. இப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மூத்த பொண்ணு காவேரி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆடைகள் எல்லாத்தையும் கழட்டிட்டு அவங்க கூட மட்டும் உறவு வச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி அந்த பொண்ணு கூட உறவு வச்சுக்கிட்டு அந்த பொண்ணை சீரழிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி உறவு வச்ச பின்னாடி அவங்க போட்டிருக்க ஆடைகள் எல்லாத்தையும் அப்படியே திரும்ப போட்டு விட்டுட்டு அவங்கள படுத்தபடி எப்படி படுத்திருந்தாங்களோ அதே மாதிரி வச்சுட்டு சந்தேகம் வராமல் இவங்க ரெண்டு பேரும் திரும்ப அந்த வீட்டுக்குள்ளேருந்து வெளியே போயிடுறாங்க. ஆனால் அப்படி போன பின்னாடியும் இவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்குது. எங்கே தான் மாட்டிப்போமோ, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு பயப்படுறாங்க. அவங்கள கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எங்கே போகிறாங்க வர்றாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஒரு மாதம் போகுது. ஆனால் 1 மந்த் ஆனாலும் அவங்க குடும்பத்தில் இருக்க யாருக்கும் இன்க்ளூடிங் காவேரின்ற அந்த பொண்ணுக்கு கூட இதை பற்றி எதுவும் தெரியல. அவங்களும் ரொம்ப நார்மலாக இருக்காங்க. அவங்க வயிற்றுல வலி உண்டானாலும் கூட அது ஒரு பீரியட்ஸ் பெயின் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க நார்மலாக விட்டுறாங்க. இப்படியே நாட்கள் போகுது. இப்போ இதெல்லாம் பார்த்தா இவங்க ரெண்டு பேத்துக்கும் தைரியம் வருது. நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது யாருக்கும் எந்த ஒரு சந்தேகமும் வரல. ஸோ நம்ம இதையே யூஸ் பண்ணிக்கிட்டு நமக்கு பிடிச்ச பெண்கள் கூட உறவு வச்சுக்கலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணுறாங்க. அதன்படியே சுரேஷ் என்ன பண்ணுறான்னா, அந்த கிராமத்தில் இருக்க ஒவ்வொரு பொண்ணு விட சொல்கிறான். ஏன்னா இவன் கார்பெண்டர், அந்த கிராமத்துக்கு அடிக்கடி போயிட்டு வந்திருக்கான். அந்த கிராமத்தில் யார் எங்கே இருக்காங்க, எந்த பொண்ணு நல்லா இருக்குன்னு இவனுக்கு நல்லா தெரியும். அதனால் அப்பேற்பட்ட சின்ன பொண்ணுங்க வீடாக இவன் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் சின்ன பொண்ணுங்க மட்டும் கிடையாது, கல்யாணமான சில பொண்ணுங்க வீடையும் அவன் சொல்கிறான். அப்படி இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி இரவு வேளையில் அந்த கிராமத்துக்கு போகிறாங்க. அந்த வீட்டுடைய கதவை திறந்து யாருக்கும் சந்தேகம் வராமல் உள்ளே போயிட்டு மயக்க மருந்தை ஸ்ப்ரே பண்ணி அவங்க ஆசைப்பட்ட பெண்ணோட உறவு வச்சுக்கிறாங்க. இதில் பாதிக்கப்பட்டது சின்ன பொண்ணுங்க மட்டும் கிடையாது, கல்யாணமான நிறைய பொண்ணுங்க கூட இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டதால அவங்களுக்கு அதை பற்றி பெருசாக எதுவும் தெரியல. போலீஸ் என்கொயரியில் இவங்க ரெண்டு பேரும் இந்த உண்மை சொல்கிறாங்க. இதை கேட்ட சந்தியா ஆடி போகிறாங்க. அந்த கிராமத்தில் இருக்க மக்களுக்கு அதை சொல்கிறாங்க. அதன் பிறகு தான் அவங்க எல்லாத்துக்குமே தெரியுது, இது எல்லாத்துக்கும் காரணம் சாத்தான் கிடையாது, ரெண்டு பேர் தான், மனுஷ உருவில் இருக்க ரெண்டு சாத்தாங்க அப்படின்னு தெரிய வருது. இதன் பிறகு சந்தியா அவங்க ரெண்டு பேர்த்தையும் கைது பண்ணி தகுந்த ஆதாரத்தோட அவங்கள கோர்ட்டில் ஆஜர் பண்ணுறாங்க. கோர்ட்டில் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே தலா 17 வருஷம், 21 வருஷம் அப்படின்னு ஜெயில் சென்டென்ஸ் விதிக்கப்படுது.
அவங்களும் ஜெயிலுக்கு போகிறாங்க. இப்போ வரைக்கும் ஜெயிலில் இருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த கேஸை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த கேஸை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டுடியோவில் பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் அஜித். பை.